கேரள மாநிலம் வயநாட்டின் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 344ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே இன்று ஐந்தாவது நாளாக மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு சூரல்மலை, முண்டக்கை, மேப்பாடி ஆகிய பகுதிகளில் இருந்த கட்டடங்கள் மொத்தமாக தரைமட்டமாகின. நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 344ஆக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. முண்டக்கை கிராமத்தில் கொட்டும் மழையிலும் மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளன. இதனிடையே நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியும் அவரது சகோதரி பிரியங்கா காந்தியும் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மாவட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இதை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 100க்கும் மேற்பட்ட வீடுகளை காங்கிரஸ் கட்டித்தரும் என உறுதியளித்தார். அத்துடன் தற்போது பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீண்டும் மக்களை குடியமர்த்தக்கூடாது எனவும் மாநில அரசுக்கு வலியுறுத்தினார்.